ஊருக்காரன் எப்பயாவது தான் வருவேன்.
லட்ச தீபம்னா அன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்பு அன்னைக்கு லட்சம் தீபம் ஏத்துவாங்க, அதான் லட்ச தீபம்.
எவ்வளோ? தேர்ட்டியா?
திருப்பி போய் வாங்கிக்கணும்.
Just thirty rupees. அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நட்புஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விழுப்புரம் மாநகரில் மிக பிரம்மாண்டமாக நடந்த ஆஞ்சநேயர் கோவிலில் நடந்த ஒவ்வொரு வருஷம் நடக்கக்கூடிய லட்ச தீப திருவிழா. அந்த லட்ச தீப திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் லட்சம் தீபம் ஏற்றி பண்ணக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான திருவிழா. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நூறாவது ஆண்டு லட்சதீப திருவிழா விழுப்புரம் மாநகரில் நடந்துட்டு இருக்குது, இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. சித்திரை ஒன்றாம் தேதி வந்து ஆரம்பிக்கப்படக்கூடிய திருவிழா. அந்த கோவிலை சுற்றி ராட்டினங்கள், குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு வகையான அமைப்புகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தெரு முழுக்க திருவிக்கா அந்த சாலை முழுக்க பார்த்தீங்கன்னா கடைகளை போட்டு மிக மலிவான விலையில் மக்களுக்கு வந்து நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், குழந்தைகளுக்கான டாய்ஸ், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் விற்கிறதுக்கான கடைகள் நிறைய போட்டிருப்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் எதை கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அந்த தெருக்களில் திருவிக்கா தெருவில் இருக்கக்கூடிய கடைகளில் போய் ஷாப்பிங் பண்ண பொருட்கள் எப்படி ஷாப்பிங் பண்ணோம் அப்படின்றத பற்றின வீடியோ தான் அதில் போட போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயிலில் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கன்னிகா பரமேஸ்வரி ஸ்டோர் அந்த ஜவுளி கடை இருக்கக்கூடிய தெரு வழியாக நடந்து தான் நாங்கள் லட்சதீப திருவிழாவில் போட்டிருக்கக்கூடிய கடைகளுக்கு ஷாப்பிங் பண்ண போனோம்.
சன்னதி ஒன்றையும் கவர் பண்ணிட்டேன்.
இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் இந்த காமாட்சி அம்மன் கோவில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி வேறு, அதனால் அங்கே விநாயகருக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருந்து அதையும் பார்த்துட்டு காமாட்சி அம்மனை மனமுருக வேண்டிக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஏன் சக்தி ஓடி ஒளியிற? கட்டப்பை நல்லா தெரியுதுடா. அதான்
லட்சதீப திருவிழா கடைகள் இருக்கக்கூடிய தெரு முனைக்கு நாங்கள் வந்த உடனே அங்கே வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் வடை, சமோசா இதெல்லாம் சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தெம்பாக சாப்பிட்டுட்டு போய் ஷாப்பிங் பண்ணலாம், ஏன்னா குழந்தைகள் வேறு இருக்கிறாங்க, அவங்க பசிக்குது அழுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த கடையில் வடை, சமோசா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். முதன் முதல்ல தீக்ஷிக்கு தான் வந்து நாங்கள் பொம்மை வாங்கலாம்னு சொல்லி இந்த பார்பிகள் பொம்மை செலக்ட் பண்ணோம். அதில் வந்து தீக்ஷிக்கு பிடிச்சமான பொம்மையை அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு அடுத்து பிரணவ் வந்துட்டு எனக்கு ஒரு பொம்மை வேணும்னு கேட்டான். பிரணவுக்கும் வந்து நாங்கள் அடுத்து பொம்மை செலக்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா சக்திமதி வந்து தீக்ஷிக்கு ஒரு கிஃப்ட் நான் பண்ண போகிறேன்னு சொல்லி அழகான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட் ஒன்று பண்ணா. அந்த கிஃப்ட்டு வந்து நான் உங்களுக்கு வீடியோவோட முடிவில் காமிக்கிறேன். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கடைகளில் பாருங்கள் எவ்வளவு அழகழகான பொம்மைகள் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. எங்கள் அம்மா இப்போ கையில் காமிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு டெலிஃபோன் தான் பிரணவ் வந்துட்டு வாங்கியிருந்தான். அந்த டெலிஃபோன் வந்து எனக்கு ரொம்ப வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கினான். கடைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான பொம்மைகள் இருந்தது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, மலிவான விலையில் தான் இருந்துச்சு. நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க. அங்கே பாருங்கள், நிறைய கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம் வந்திருந்தாங்க. பிரணவ் எப்பவும் போல் ஃபோனு, லேண்ட்லைன் ஃபோன். ம் பேட்டரி போட்டுக்கலாம், பேக்கில் வை. சரி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஆட்டோ பாடுறா, நீ வச்சிருந்தியா ஆட்டோ? இங்கே இருக்கு பாரு.
சக்தி டூ ஹண்ட்ரட் அவ வாங்கி தரலாம்டா.
எவ்வளோ ஆச்சு? நான் கொடுக்குறேன். எவ்வளவு கூட்டம் பாருங்க. முதல் நாள் திருவிழா மாதிரி இவ்வளவு கூட்டம், சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. இந்த கடைகள் இருக்கக்கூடிய திருவிக வீதியில் பார்த்தீங்கன்னா அரசடி விநாயகர் ஆலயம் சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அருமையான கோவில். எவ்வளோ? தேர்ட்டியா? Just thirty rupees.
என்ன கலர்? கலர் நல்லதா பாத்து.
அதெல்லாம் முடியாது, நான் பண்ணுவேன். வேற என்னடி அங்கே பார்த்தீங்க அந்த கடையில்?
இதுக்குதான் உங்க பர்ஸ்ல இருந்து எடுக்கிறது.
அப்படியா, பரவாயில்லையே. அப்போ எனக்கு செலவு மிச்சம். காய்கறிகளை வந்து ரொம்ப ஈஸியாக வெட்டக்கூடிய மிக வந்து அருமையான கருவிகளை வந்து இவர் விற்பனை செஞ்சுட்டு இருந்தார். சசி இதை வாங்கலான்னு சொன்னால் இதெல்லாம் ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவோம், வேணாம் சசி அப்படின்ட்டேன். ஏம்மா இங்கே வந்துட்டீங்களா? அங்கே பார்த்துட்டு அந்த பீங்கான்னு பார்த்துட்டு
அம்மாக்கு டிஃபன் சாப்பிட தட்டு வேணுமா?
காமிம்மா எவ்வளோ இது?
இந்த மாதிரி தட்டு ஐம்பது ரூபாம்பா.
ஐம்பது ரூபாவா?
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் போட்டுருக்கு.
ஃபிஃப்டி.
டிஃபன் சாப்பிட
ஏன் சக்தி நீ என்ன பார்க்குற?
இல்ல, அம்மா இந்த மாதிரி கேட்டாங்க. ஹண்ட்ரட் தான். அந்த பச்சை கலர் மட்டும் இலை அம்மா வேணாமா அதெல்லாம்
ஏன் சசி நமக்கு வேணுமா?
வாங்கி. இதுல
எது பார்த்தாலும் வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்கும். அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இல்லையான்னு யோசி. அழகா இருக்குன்றதுக்காக வாங்கக்கூடாது. அத்தியாவசியமா அவசியமா?
என்னது அந்த பலூனு அப்படி நிக்குது அசையாம.
எந்த பலூனு? அது love you balloon. I love you balloon.
இல்ல காத்துல அசையலையே.
Printing இருக்குல்ல, இந்த பிரிண்டிங் பிரிஞ்சு வந்துடும்.
ஆறுன்னு அதுதான் சாப்பிட முடியும்.
ம் ஃபைபர் தானா? இது பிரிஞ்சு வராதா பிரிண்டிங்கு? உரியாதான். சரிம்மா, ஊ இது உரியாதாம்மா, வாங்கிக்கப்போ.
அப்போ ரெண்டு மூணு வாங்கிக்கலாம்.
ம் சரி. என்ன சண்மதி?
அதுக்கு இல்ல சண்முகம்,
சண்மதி என்னது?
என்ன காமிக்காதீங்க, அது போதும் எனக்கு.
எடிட் பண்ணி எடுத்துடுறேன் விடு. சக்தி தான் கியூட்டா அமைதியா எந்த வீடியோ எடுத்தாலும் ஃபேஸ் காமிப்பா. எங்க அம்மா இருக்கு? ஆ சாப்பிடலாம். எங்க இருக்கு ஐஸ்கிரீமு? ஆ ஓகே, ஐஸ்கிரீம் கடை, சாப்பிடலாம் ஐஸ்கிரீம்.
ரெண்டு தட்டு வாங்க எவ்வளவு நேரம்டி? அவங்களா? சரி நல்லா இருக்கு. வாங்கி அதனா அழுக்கா சி கழுவாம தான் வச்சிருக்கு.
எப்படி எதுக்கு அதை வாங்கினா?
அதான் லட்சத்தீபத்தை நீ எத்தனை லட்சத்தீபம் வந்திருக்க?
நான் கல்யாணம் ஆனதுல இருந்து வரேன்டா, பதினேழு வருஷமா வரேன்டா.
மாட்டினார் தலைவர். சரி, இந்த லட்சத்தீபத்தை பற்றி சொல்லு, என்ன வரலாறு இது? என்ன நூறாறு வருஷம் நூறாவது வருஷம்னு சொல்றாங்களே, அது என்னது?
வரலாறு பெருசா எனக்கு எதுவும் தெரியாதேடா.
ஏன்னா நான் வெளியூர்காரன், எப்பயாவது தான் வருவேன்.
லட்ச தீபம்னா அன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்பு அன்னைக்கு லட்சம் தீபம் ஏத்துவாங்க, அதான் லட்ச தீபம்.
ம், அப்படியா?
ம்
ஆ, நீ சொல்லு, வாய்ஸ் மட்டும் கேட்கட்டும்.
அன்னைக்குதான் வந்து லட்ச தீபம் ஏத்துவாங்க.
ஓகே, என்ன கோயில் இது? ஆஞ்சநேயர் கோயிலா?
ஆஞ்சநேயர் கோவில்.
சரி, இதை பத்தி டீட்டெயில் கலெக்ட் பண்ணி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது சொல்லலாம். சரி, அம்மா எங்க? அம்மா, நீ எல்லாத்தையும் பொறிக்கிட்டு என்னம்மா பண்ண போற? இதெல்லாம் எதுக்கு? இங்க பாரேன், இங்க பாரு, இது இதெல்லாம் இப்போ போயிடுச்சுமா, இதை எடுத்து வச்சிட்டு இருக்க.
குழந்தைங்களுக்கு
நல்லதா பார்த்து எடு. ம், எதுக்கு சசி இதெல்லாம்? நமக்கு யூஸே கிடையாது சசிமா. உனக்கு யூஸ்ஃபுல்லானது ஏதாவது சொல்லு, நான் வாங்கி தரேன். ஏம்மா அந்த ஸ்பூன் வாங்கி நீ என்ன பண்ண போற?
இந்த குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கலாம், என்ன சாப்பிடுவாங்க?
உனக்கு ஆசையா அடங்காது. ஏன் சசி?
எனக்கு எதுவுமே பிடிக்கல.
சரி, அப்போ அடுத்த கடைக்கு போவோம்.
வைஃபை மட்டும் தான் கேட்பீங்களா?
பரவாயில்ல, முன்னாடியே பிரணவுக்கு பொம்மை வாங்கி கொடுத்தாலும் தப்பிச்சு. என்னப்பா
கால் வலிக்குதாம்பா.
கால் வலிக்குதா? சரி, நான் தூக்கிக்கிறேன் வா.
எனக்கும் தான்ப்பா.
சரி, ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் இவனை தூக்குறேன், அப்புறம் அவனை தூக்குறேன்.
தான் தெரியுது. போதுமா?
எடு எடு, நான் எவ்வளோ நேரம் எடுக்கிறேன் கை வலிக்கு. அங்கே பாப்பா காமி, ஹாய் சொல்லு.
ஐயோ, அந்த பாவ திரும்பி பாபா
யூடியூப்ல வருவ பாப்பா, ஹாய் சொல்லு. வெக்கப்படுறா அவ. கடமைக்குன்னு எடுக்காது தீக்ஷி. என்ன
பா, நான் கட் பண்ணிடுறேன்.
இதுவா? ஆ, எடுத்துக்கோ, நல்லா தான் இருக்கும். எவ்வளோண்ணா அது? ஐம்பது ரூபா. வேற சக்தி உனக்கு செலக்ட் பண்ணு, செலக்ட் பண்ணு டக்குன்னு. நீ இங்க கை காமிச்சு ஏதோ ஒண்ணு எது?
இது இது எவ்வளோ அங்கிள்?
நூறுரூவா. ஏன் சக்தி?
இல்ல இல்ல,
ஏன் உனக்கு எது பிடிச்சிருக்கா எடு. ஏம்மா வேற என்ன வேணும் உனக்கு?
அவ்வளோதாங்க போலாம், வாங்கப்பா.
ம், அங்க சசி கடை பேக் இருக்குமான்னு தெரியல, அங்க ஆப்போசிட்ல பேக் கடை இருக்கும். என்ன வாங்குனீங்க?
கம்மல்டா,
ஆ, இங்க வாங்கிட்டோமே. சாமி சாமி, இங்கே வாங்கி டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிருக்கலாம்ல.
அததான் சொன்னேன் நானு. மூங்கில் கிடைக்கவே கிடைக்காது. நான் எவ்வளவு சொன்னேன்டா.
எவ்வளோ இது? எவ்வளோ இது? இது எவ்வளோ? இது எவ்வளோ?
Three piece hundred rupees.
ஓ, நான் ரெண்டு ஹண்ட்ரட் வாங்கினோம். பரவாயில்ல, எங்கேயே வாங்கிருக்கலாமே. ஏன் சசி, நீங்க ரெண்டு ஹண்ட்ரட் வாங்கினீங்க.
உனக்கு தான், இவளுக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு, அவளுக்கு ஒண்ணு.
சரி போலாமா சக்தி?
ஏங்க எனக்கு இவ்வளவு மாதிரி பேக் இருந்தா வாங்கி
ஆ, அங்க பேக் கடை ஆப்போசிட்ல இருக்கு, அங்க இருக்கும் பாரு.
அங்க வேண்டாம், பெரிய ஷாப் அங்க இருக்கு, அது வேணாம்.
இதோ இருக்கு பாரு ஆப்போசிட்ல.
அங்க வேணாம் சசி, வா.
ஏ ஆப்போசிட்ல இருக்கு பாரு பேக் கடை. சரி போ போ. சரி சுத்தமா நடக்க முடியல சாமி நம்மளால, காலு பயங்கர வலி. அந்த ஒரு கடையில உக்காந்து இவங்க வந்து பருத்தி பால் டீ அதெல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. பிரணவுக்கு ஐஸ்கிரீமு, தீக்ஷிக்கும் பிரணவுக்கும். சக்திமதி நீ என்ன சாப்பிட்ட? நீ எதுவுமே வாங்கிக்கல?
அக்கா
ஐஸ்கிரீம் வாங்கிக்கப்போ, இங்கதான் இருக்குது ஐஸ்கிரீம் கடை. எனக்கு வேணாமா? குடி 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 குடி. என்ன பண்ற பிரணவ்? ஐஸ்கிரீம் தலைகா சாப்பிட்டுட்டு இருக்க? போன ஐஸ்கிரீமு என்ன தண்ணி ஊத்தி விளையாடிட்டு இருக்க? அப்படியே குடிக்க முடியாது உன்னால. நான்
வாட்டர் பாட்டில் இருக்குமா, தண்ணி டப்பு தண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி டப்பா
சரி சரி போலாமா? நல்லா இருக்கு பூச்செடிகள். கம்மி.
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், வரங்களை அவனே கொடுத்தான். மனிதனிலே இதை யாரும் ஒருவாரோ.
நாளைக்குலாம் பெருசாயிரும்.
எதுக்கு அது? அதை வச்சு என்ன பண்ண போற? அதை வச்சு என்ன பண்ண போற? எவ்வளோப்பா இது?
ரூபானா பத்து ரூபாய்.
ஆ பத்து ரூபாவா? பத்து ரூபா சில்லறை இருக்காடி சசி? ஒண்ணு போதும்டா பாப்பாவுக்கு.
ஆகுமா இந்த மாதிரி ஆகும்.
ஓ இந்த மாதிரி ஆயிடும் இது.
தொட்டா உடையாதாமா.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது? இது வந்து தண்ணியில போட்டா இந்த மாதிரி ஆயிடுமா?
வீடியோல போட்டு பாத்துருக்கேன்.
வீடியோல பாத்திருக்கியா?
வாங்கிக்கிறப்பா.
இது என்னது? இதுவும் பெருசாயிடுமா?
ஆமா, இதுவும் பெருசா இருந்தா இது பாரு.
எல்லாமே அதுதான்.
அப்படியா? இதுவும் பெருசாயிடுமா?
இதை பாருங்க,
காமிங்க.
இந்த மாதிரி தான் தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும்.
ஓ தண்ணியில போட்டு ஊற வச்சா அந்த மாதிரி.
அதை ஒரு மூணு நாளைக்கு இருந்துன்னு வச்சுக்க இந்த அளவுக்கு
ஓ சரி வாங்கிக்கோ. வந்தா எத்தனை உனக்கு என்ன வேணும் தீக்ஷி?
காலியா இருக்குல்ல.
சரி எடுத்துக்கோ, எல்லாமே அதே தான் சொல்றாங்கல்ல, வாங்கிக்கோ.
எல்லாமே அதே தான்.
சரி சரி நாற்பது ரூபா. அழகா இருக்குல்ல. சண்மதி சக்திமதி திருப்தி படுத்தவே முடியாது. எவ்வளோ அழகழகா இருக்கு கம்மல். சார்
எனக்கு ஒண்ணு, தம்பி பொண்ணு.
செக் பண்ணி தான் வாங்கணும். எவ்வளோண்ணா இது?
நூற்றி இருபது ரூபா.
அப்பா பண்ணுங்க ஒரு தடவை.
எனக்கு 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 ஒண்ணு வேணும்.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
நூற்றி இருபது ரூபா.
நூத்தி இருபது. ரெண்டு எப்படி வாங்க முடியும்?
மா, எனக்கு
நான் கேட்கல, அவன் தான் பிரணவ் தான் கேட்டான். ரெண்டு அண்ணா ரெண்டு கொடுங்க, பேசி கொடுங்க ரேட்டு.
காசு வாங்கப்பா, காசு வாங்குங்க.
ஆ போகும்போது வாங்கலாம் பபிள்ஸ். வா வாங்கி தரேன்பா. நீ ஆ நல்லா இருக்கு ப்ளூ கலர், அதை விட இது நல்லா இருக்கு. கடையை பார்த்தியா? நம்ம கடை மாதிரியே இருக்குல்ல. Sri Sai stationery and fancy. ஏன் சண்மதி, இதுக்கு மேல என்ன சண்மதி உங்களுக்கு? போலாம் வா சண்மதி.
போலாம்,
திரும்ப வண்டி திருப்பு.
வாங்கி தரேன். அப்படி போயிடல.
ராதா போதும் வண்டி திருப்பு. அவங்க எல்லாம் ஷாப்பிங் போயிட்டே இருக்காங்க. நானும் பிரணவும் போயிட்டு கார் எடுத்துட்டு அவங்கள போய் பிக்கப் பண்ணோம். சுத்தி வந்து பிக்கப் பண்ணோம். இங்க பாருங்க, பிரணவுக்கு தீக்ஷிக்கு பபுள்ஸ் வாங்கியாச்சு. இவளுக்கு ஒரு பபுள்ஸ், அவனுக்கு ஒரு பபுள்ஸ். உன் கையில இருக்கிற காமிடா. ரெண்டு பபுள்ஸ் வாங்கியாச்சு. நாங்க நடந்து போயிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட கூட்டம், ஒண்ணுமே முடியல சாமி நம்மளால. பாத்து இங்க இங்க அந்த இங்கதான் இருக்காங்க. போ போய் போடு, ஒண்ணும் இல்ல. முடிச்சுட்டு வந்துட்டோம். காமி என்னென்ன என்னென்ன வாங்கிருக்கீங்க காமிங்க.
பிளேட்ஸ்
ஓகே பாட்டிக்கு ஓகே. நெக்ஸ்ட் ஆ ஓகே, அதை அங்கேயே காமிச்சாச்சு.
பிரணவுக்கு
பிரணவுக்கு அதுவும் காமிச்சாச்சு. பாத்துங்க என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு.
தீக்ஷ்.
ஓகே தீக்ஷுக்கு நெக்ஸ்ட். இன்னும் என்ன என்ன செய்ய போகிறான்? ஃபில்ட்ரு அப்புறம்
சாமி படம், வராகி அம்மன் படம்.
ஆ ஓகே, அதெல்லாம் போய் காமிச்சாச்சு. வேற
ஏன் அதெல்லாம் அப்படி வைக்க கூடாது சக்தி.
இந்த லட்ச தீபம்ன்றது வந்து ஒரு லட்ச தீபம் ஏத்துறாங்க, அதனோட திருவிழான்னு சொல்றீங்க. ஆனா நீங்க சாமி கும்பிடவே போலையே. லட்ச தீபம் லட்ச தீபம் கடைக்கு தானே போயிட்டு வரீங்க. ஆ
நாங்க போறது ஃபுல் அண்ட் ஃபுல் இயரிங்ஸ்க்கு தான், வேற எதுக்குமே கிடையாது.
வேற சத்து வேற.
அதான்க்கா வைங்க. இது எனக்கு.
Okay love bag next.
That's it.
அவ்வளவுதானா?
பசங்களுக்கு மட்டும் நான் வாங்கி தந்தேன் தாத்தா. இதுவும் இதுவும் மட்டும் நான் வாங்கி
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது பிரணவ் விட்டுறா பண்ணு தீட்சி.
இந்த டப்பால இருக்கு, நிறைய இருக்கு.
அடுத்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இது. இதான் தாத்தா. ஆ சக்தி அக்கா வாங்கி கொடுத்தாலாம் இதுவா?
ஆமா, எனக்கு ரொம்ப
ம் அப்படி சொல்லாமா? அக்கா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லணும் மரியாதையா.
பாக்ஸ் என்னென்ன என்னென்ன இருக்கு சொல்ல, என்னென்ன இருக்கு?
பாக்ஸ் மார்க்கர் பின்ன Sharpener, eraser, two pencils, two pencils, crayon.
போட்டு ஓட உடச்சிரு. நல்லா இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மார்க்கர்.
ஃபர்ஸ்ட் வீடு நம்ம வீடா, அதனால எல்லாம்
அப்பா, அந்த சோப்பு எடுத்தாப்பா.
இரு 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 இரு.
எனக்கு ரொம்ப சோப்பு எடுத்தாங்க. டேய், சோப்பு எடுத்தாங்க. அம்மா இங்க வாங்க, அஞ்சாத்துக்கு எடுத்துட்டாங்க.
இதோ வரேன். ரெடியா? இங்க பாத்தீங்களா, தீக்ஷி யூஸ்ஃபுல்லா வாங்கியிருக்கா.
திருப்பி வச்சு எழுது, திருப்பி.
தீக்ஷி ஆல்வேஸ் யூஸ்ஃபுல்லா தான் வாங்குவான்.
ஏன் எழுதலையா? இரு இரு.
எழுது.
எழுது எழுது. இப்ப நீ எழுதி அழிச்சி வீடியோ எடுக்க முன்னாடி
ஏன் வரல தீக்ஷி? சரி இரு இரு, வரும் வரும்.
வரும் வரும்பா.
ஆ வருது பாரு, எழுது.
ம் எல்லாம் வரும் தீக்ஷி, கொஞ்சம் ட்ரை பண்ணு வரும். ஏன் அவசரப்படாத, போட்டு அழுத்தக்கூடாது. அதை லைட்டா.
லைட்
அக்கா எழுதும் போது எப்படி வந்துச்சு, அதை லைட்டா பண்ணணும், அழுத்தக்கூடாது தீக்ஷிமா.
நீ எழுதிட்டே இரு தீக்ஷி, வரும்.
ஆஹ்
கடிச்சு கடிச்சு கடிச்சு. பத்து பல்ல ஜலாஜி, பத்து பல்ல ஜலாஜி.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுது, கீழே கீழே லைன்ல எழுது. ஆ அங்க எழுது.
இரு, அக்கா வந்துட்டேன்க்கா.
ஏய் சூப்பர்ப்பா.
பிரணவ்.
என்னடா இது?
ஹலோ.
யார்கிட்ட பேசுற?
ஆ, ஃப்ரெண்டு கிட்ட. செவன்.